இது Sunday மார்னிங். காலையிலேயே டீ போட்டு குழந்தைங்களுக்கு ரஸ்க்கு போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய துணியெல்லாம் அழுக்கு பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே வந்தால் ரொம்ப மோசம். மண்ணில் விளாண்டு விளாண்டு அடிக்கடி அழுக்கு பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு, ஒன் டே துணி தான் இவ்வளவும், எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு பாத்திரம்லாம் வெளியில் கொண்டு வந்து போட்டு கழுவிட்டேன். உள்ளே சிங்க் இருக்குது. அம்மாவுக்கு உள்ளே சிங்கில் கழுவுனா பிடிக்காது, சிங்க் அழுக்காயிடுமா, அதனால் வெளியில் தான் கழுவணும். அவங்க கழுவுனாலும் சரி, நான் கழுவுனாலும் சரி, நான் வெளியிலே எல்லா பாத்திரத்தையும் கழுவி காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு துணியெல்லாம் துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் மிஷின் இருக்குது, அதில் போட்டுருவேன். இங்கே வந்தால் கையில் தான் துவைச்சாகணும். இங்கே வந்தால் ரொம்ப அழுக்கு பண்ணுவாங்க குழந்தைங்க, மண்ணில் விளாடி தண்ணியில் விளாடி. அதனால் அடிக்கடி ட்ரெஸ் மாற்றிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 10 ட்ரெஸ்க்கு குறையாது. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களும் செய்வாங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் துணியெல்லாம் துவைச்சி அலசி காய போட்டேன். கிச்சனெல்லாம் ஒரே அழுக்காக இருந்தது. எல்லாத்தையும் துவைச்சி காய வச்ச பிறகு கிச்சன் க்ளீன் பண்ண போயிட்டேன். பிள்ளைங்கள்லாம் எதிர்த்தாப்புல விளையாடிட்டு இருந்தாங்க எங்கள் சித்தி வீட்டில். அங்கே விளையாட வச்சுட்டு கிச்சன்லாம் ஒரே அழுக்கு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சுத்தமாக தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிடுவேன். துடைக்கிறத விட நல்லா தண்ணி வச்சு க்ளீன் பண்ணால் தான் அழுக்கு போன மாதிரியே இருக்கும் எனக்கு. நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி சிங்கில் விட்டுருவேன். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக சாப்பாடு செய்ய ஆரம்பித்தாச்சு. குட்டி தோசை தான் வேணும்னு கேட்டாங்க ரெண்டு பேருமே. அதே ஒரு பசங்களுக்கு ஒரு மாதிரி ஊற்றினா இன்னொரு பிள்ளைக்கும் அதே மாதிரியே செய்யணும். ஒருத்தங்களுக்கு கூட குறைச்ச வேறு மாதிரி பெருசாகவோ சின்னதாகவோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி இருந்தால் தான் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் சாப்பிட்டுப்பாங்க. ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சுட்டு அடுத்தது எனக்கு மட்டும் நான் வந்து சின்னதாக ஒரு பொடி ஊத்தாப்பம் ஊற்றி சாப்பிட்டுட்டேன். அடுத்தது பழைய சாதம் மிஞ்சிருந்தது, அதை மாடியில் எடுத்துகிட்டு போய் வடகமாக போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு கரண்டியால் போட்டு பார்த்தேன், அது செட் ஆகலை.
பயங்கர வெயில்.
வெயில் ஒரு நாளே வடகம் காஞ்சிரும். உங்கள் ஊர்லலாம் எப்படி வெயில் இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.